ஒருத்தர் நல்லவர் கெட்டவர் அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்தோன்னே முடிவு பண்ணிடலாமா? எப்படி இதை பார்க்கணும்?
ஆமாம், ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னையும் லக்னத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லக்னம் எந்த நிலையில் இருக்கோ அதை பொறுத்து அவரோட குணங்கள்ங்கிறது அமையும். அதே மாதிரி லக்னத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் அவங்க கொஞ்சம் நல்லவங்களாக இல்லாமல் இருக்கிறதும், அதே மாதிரி சுப கிரகங்கள் இருக்கிறவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு நேர்மையான ஒரு தன்மையும் அது கொடுக்கும். நம்ம அதை பார்த்தோன்னே ஜாதகத்தில் தெரிஞ்சிடும்.
எல்லா ஜோதிடர்களுக்குமே தெரிஞ்சிருமா இவன் நல்லவன் இவன் கெட்டவன் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருமா?
ம் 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 கண்டிப்பாக ஜோதிடர்களால் கணிக்க முடியும்.
அந்த மாதிரி கேட்டகரி என்னென்ன இருக்குது? நல்லவன், வல்லவன், கெட்டவன் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குல்ல, இது என்ன மாதிரியான எவ்வளோ கேட்டகரிகளாக இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ம் இதுக்கு முக்கியமான வந்து குரு அப்படிங்கிற கிரகம் வந்து அவர் வந்து நம்ம தேவகுரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ தேவர்களுக்கு குரு அப்படின்னா நேர்மையானவர்களுக்கான தலைவனாக நம்ம குரு பகவானை தான் சொல்கிறோம். அப்போ யாருக்கெல்லாம் வந்து குரு ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதில் இருக்குது அப்படின்னாவே அவங்க இயற்கையாகவே வந்து யாரையும் வந்து ஏமாற்றணும், துரோகம் பண்ணணும், வஞ்சகம் பண்ணணும்னு எண்ணம் அவங்களுக்கு இயல்பாகவே அது வாரதில்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுறது, யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா ஒரு ஹெல்பிங் டெண்டன்சிங்கிறது அவங்களுக்கு இயல்பாகவே அது வந்துடும். ஏன்னா அது ஒன்றாம் இடத்துல இருந்தால் லக்னத்தில் ஜாதகத்தில் ஒன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்திலே குரு இருந்தால் அவர் அஞ்சு ஏழு ஒன்பதை பார்ப்பார். அஞ்சாம் இடம்ங்கிறது பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியம், பூர்வீகம் அல்லது வந்து முன்னோர்களோட ஆத்மாக்கள் அல்லது தெய்வ வழிபாடுகள், இப்படி எல்லாமே அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவலாக இருப்பாங்க. அப்போ அந்த அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய தெய்வம் வந்து அவங்களுக்கு நன்மைகளை செய்யும், முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருக்கும். அப்படிங்கிறப்ப அவங்களோட சிந்தனைகள் எல்லாமே நல்லதாகவே நினைப்பாங்க. பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதனால் அவங்களுக்கு அந்த அஞ்சாம் இடத்தினால அந்த ஒரு யோகம் கிடைச்சிரும். அடுத்து ஏழாம் இடம் சொல்லக்கூடியது மனைவி. நல்ல மனைவி கிடைப்பாங்க. ஒரு மனிதனுக்கு நல்ல மனைவி கிடைச்சிட்டாவே குடும்ப பிரச்சனைகள் வராது. அப்போ ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தந்தை. அப்போ நல்ல தாய் தந்தையர், நல்ல மனைவி, அல்லது அவருக்குமே குரு பார்வை இருக்கும் பட்சத்தில் அவரோட வாழ்க்கை வந்து ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். ஏன்னா எத்தனையோ ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் இணைவு அல்லது வந்து ஏழரை சனி நடக்குது, பிரச்சனைகள் நிறையா இருக்குது, அப்படியெல்லாம் எவ்வளவோ இருந்தாலும் இந்த லக்னத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பெரிய அளவில் பாதிப்புகள் வராது. அந்த ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதில் குரு இருக்கிறவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் வாரதில்ல, வாழ்க்கை ஒரு சுமூத்தாக போகும்.